Delta Weatherman வானிலை ஊடக நேயர்களுக்கு மாலை வணக்கம். டிசம்பர் நான்கு இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு விரிவான மாதாந்திர வானிலை அறிக்கை. இன்றைய காணொளியில டிசம்பர் மாதத்துல அடுத்தடுத்த சுற்றுகள்ல மழைப்பொழிவு எவ்வாறு அமையும், எத்தனை சுற்றுகள் மழைப்பொழிவு இருக்கு, தமிழகத்தின் தற்போதைய வடகிழக்கு பருவமழை நிலவரம் என்ன என்பது குறித்து தான் விரிவாக பார்க்க இருக்கிறோம். இது வரைக்கும் Delta Weatherman வானிலை ஊடகத்தை சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளாதவர்கள் சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளவும், அடுத்தடுத்த அறிக்கைகளை தவறாமல் பெறுவதற்கு பெல் ஐக்கானை கிளிக் செய்து கொள்ளவும். தற்போது இன்றைய வானிலை அமைப்பை பார்ப்பதற்கு முன்னதாக வடகிழக்கு பருவமழை இன்று வரைக்கும் டிசம்பர் நான்காம் தேதி வரைக்கும் தமிழகத்தில் சராசரியாக நாற்பத்தி நான்கு சென்டிமீட்டர் மழை பதிவாகியிருக்கு. இயல்பாக அக்டோபர், நவம்பர், டிசம்பர் மாதங்கள்ல பதிவாக வேண்டிய மழையின் அளவு நாற்பத்தி நான்கு. அதாவது வடகிழக்கு பருவமழையில் பெய்ய வேண்டிய அளவிற்கான மழைப்பொழிவு இன்றைய தினமே பதிவாகியிருக்கு. இது இயல்பை விட இருபது சதவீதம் தற்போதைய நிலவரப்படி அதிகமாகும். அதே போல தமிழகத்தின் பெரும்பாலான மாவட்டங்கள்ல இயல்பு இயல்புக்கு அதிகம் என்ற நிலையில தான் பருவமழை வந்து மழை கொடுத்திருக்கு. தென் மாவட்டங்களான தூத்துக்குடியில் நாற்பத்தி ஒரு சதவீதம் மழை பற்றாக்குறையும், தென்காசியில் முப்பத்தி ஒன்பது சதவீதம் மழை பற்றாக்குறையும், விருதுநகரில் இருபத்தி ஒன்பது சதவீதம் மழை பற்றாக்குறையும் நிலவுகிறது. திருநெல்வேலி, கன்னியாகுமரி போன்ற தென்கடலோர மாவட்டங்களின் கடலோர பகுதிகளிலையும் மழைப்பொழிவு இந்த வருடம் இதுவரை குறைவாக பதிவாகியிருக்கு. வரக்கூடிய சுற்றுகள்ல தென் மாவட்டங்களுக்கும் தேவையான மழைப்பொழிவு கிடைக்கப்பெறும் என நம்புகிறேன். வானிலை அமைப்பை பொறுத்த வரைக்கும் கடல் சார்ந்த அலைவுகளான மேடன் ஜூலியன் என்று அழைக்கக்கூடிய எம்ஜேஓ அலைவு மற்றும் ராஸ்பி அலைவு என இருவேறு அலைவுகளும் கிழக்கு இந்திய பெருங்கடல் மற்றும் அதனை ஒட்டிய தென்சீன கடல் பகுதியில் நிலவி வருகிறது. இந்த சூழல்ல அடுத்து வரக்கூடிய இரண்டு வாரங்களுக்கு தென்சீன கடல் மற்றும் அதனை ஒட்டிய மேற்கு பசிபிக் பெருங்கடல் பகுதிகளில் இந்த கடல் சார்ந்த அலைவுகள் தமிழகத்திற்கு மிக சாதகமாக அமையும் என எதிர்பார்க்கப்படுது. இதன் விளைவாக டிசம்பர் பத்தாம் தேதி முதல் இருபத்தி ஐந்தாம் தேதிக்கு இடைப்பட்ட நாட்கள்ல பதினைந்து நாட்கள் இரண்டு வாரங்களுக்கு தமி தமிழகத்தில் வடகிழக்கு பருவமழை மீண்டும் தீவிரமடையும் என எதிர் எதிர்பார்க்கப்படுது. இந்த குறிப்பிட்ட இரண்டு வாரங்களில் ஆஹ் வடகிழக்கு பருவமழையின் நான்காவது சுற்று மற்றும் ஐந்தாம் சுற்று என இரண்டு சுற்றுகள் மழைப்பொழிவு தமிழகத்தில் பரவலாக பருவமழை தீவிரமடைந்து மழையை கொடுக்க இருக்கு. இந்த கடல் சார்ந்த அலைவுகள் சாதகமாக ஒரு புறம் இருந்தாலும் கடல் வெப்பநிலை அப்படிங்கிறது ஃபெஞ்சல் புயல் கிட்டத்தட்ட ஒரு வாரத்திற்கு மேல் பத்து நாட்கள் தமிழக கடற்கரை ஓர பகுதிகளிலையும் அதன் பிறகு தமிழக நிலப்பரப்புலையும் நீடித்து வந்ததன் காரணமா கடல் வெப்பநிலையை சற்று குறைத்திருக்கு. அடுத்து வரக்கூடிய ஏழு எட்டு தினங்கள்ல நிலவக்கூடிய அந்த வறண்ட வானிலை தமிழக கடலோர பகுதிகளில் வெப்பநிலையை மீண்டும் வந்து உயர்த்தும் என எதிர்பார்க்கப்படுது. இதன் விளைவாக அடுத்தடுத்த கடல் சார்ந்த அலைவுகளும் சாதகமாக அமைவதன் காரணமாகவும் கடல் வெப்பநிலை சாதகமாக மாறும் என எதிர்பார்க்கப்படுவதன் காரணமாகவும் டிசம்பர் மாதத்தில் டிசம்பர் பத்தாம் தேதி முதல் இருபத்தி ஐந்தாம் தேதி வரையிலான இரண்டு வார காலகட்டத்தில் மீண்டும் பருவமழை தீவிரமடைய இருக்கு. இதன் விளைவாக டிசம்பர் மாதத்துல இயல்பாக பெய்ய வேண்டிய மழையை விட இயல்புக்கு மிகுதியான மழைப்பொழிவு தமிழகத்தில் எதிர்பார்க்கப்படுது. குறிப்பாக வடகடலோர மாவட்டங்கள், டெல்டா மாவட்டங்கள்ல இயல்புக்கு மிகுதியான மழைப்பொழிவும், தென் மாவட்டங்கள்ல இயல்பான மழைப்பொழிவும், உள் மாவட்டங்கள்ல இயல்பு இயல்பை ஒட்டிய மழைப்பொழிவும் அமையும் என எதிர்பார்க்கப்படுது டிசம்பர் மாதத்தில். இன்று இன்று வரை மாநிலத்தில் சராசரி மழை பதிவாகிவிட்டது. இனி பெய்யக்கூடிய மழையெல்லாம் இயல்புக்கு அதிகம் என்ற நிலையில வரும். இருந்த போதிலும் இன்றும் மேலும் வந்து மூன்று சுற்று மழைப்பொழிவு இருக்கு. அதாவது நான்காவது, ஐந்து, ஆறு என மூன்று சுற்று மழைப்பொழிவு இருக்கு. இதுல நான்காவது சுற்று மற்றும் ஐந்தாவது சுற்று இரண்டு சுற்றுகள் சற்று தீவிரமான சுற்றுகளாக அமையும். குறிப்பாக நல்ல மழைப்பொழிவு கொடுக்கக்கூடிய சுற்றுகளாக அமையும். இது டிசம்பர் பத்தாம் தேதிக்கும் இருபத்தி ஐந்தாம் தேதிக்கும் இடை இடைப்பட்ட நாட்கள்ல எதிர்பார்க்கலாம். அடுத்து வரக்கூடிய நான்காவது சுற்று வடகிழக்கு பருவமழையை பொறுத்த வரைக்கும் டிசம்பர் பதினோராம் தேதி முதல் பதினாறாம் தேதிக்கு இடைப்பட்ட நாட்கள்ல தென்கிழக்கு வங்கக்கடல் பகுதியில் காற்றழுத்த தாழ்வு பகுதி உருவாகி அது தென்மேற்கு வங்கக்கடல், வட இலங்கை கடல் பகுதி என தொடர்ந்து நகர்ந்து வந்து நமக்கு மழையை கொடுக்கும் வகையில் அமையும். குறிப்பா டிசம்பர் பனிரெண்டாம் தேதி வாக்குல வந்து இந்த நான்காம் சுற்று பருவமழை தீவிரமடையும் என எதிர்பார்க்கப்படுது. இந்த தாழ்வு பகுதியை பொறுத்த மட்டில் காற்றழுத்த தாழ்வு மண்டலமாக வலுவடைவதற்கான சாதக சூழல் காணப்படுது. இது மேலும் தீவிரமடையுமா, எவ்வாறு இருக்கும் என்பது குறித்தான அறிக்கைகள் வரக்கூடிய நாட்கள்ல வெளியிடப்படும். இந்த டிசம்பர் பதினோராம் தேதி முதல் பதினாறாம் தேதி வரையிலான சுற்றுகள்ல இருக்கக்கூடிய நான்காவது சுற்றை பொறுத்தளவிற்கு அந்த சலனம் காற்று பாதிப்பை ஏற்படுத்தாது, மழைப்பொழிவை கொடுக்கக்கூடிய சலனம் தான், மழையை கொடுக்கும் நிகழ்வாக தான் அமையும். இனி வரக்கூடிய காலகட்டத்துல குறிப்பா பார்த்தோம்னா அடுத்து வரக்கூடிய மழைப்பொழிவு இந்த எட்டு நாட்களுக்கு டிசம்பர் பதினோராம் தேதி வரையிலான காலகட்டத்தில் இன்று முதல் எட்டு நாட்களுக்கு தமிழகத்துல மழையின் தாக்கம் சற்று குறைந்து காணப்படும். பருவமழையின் தாக்கமும் சற்று குறைந்து காணப்படும். இந்த இடைவெளி நாட்களை பயன்படுத்தி தமிழகத்தின் டெல்டா மாவட்டங்கள், தென் மாவட்டங்கள், மேற்கு தொடர்ச்சி மலை மாவட்டங்கள், ஆஹ் கொங்கு மண்டலம் மற்றும் மேற்கு மேற்கு தொடர்ச்சி மலைப்பகுதிகளில் வேளாண்மை பணிகளை தொடர்ந்து மேற்கொள்ளலாம். அதே போல டெல்டா மாவட்ட விவசாயிகள் சற்று வடிகால்களை சரி செய்து கொள்வது நல்லது. ஏற்கனவே செய்திருப்பீர்கள், இருந்தாலும் மேலும் தேவையான நடவடிக்கைகளை மேற்கொள்வது நல்லது. பிற வடகடலோர மாவட்டங்களை பொறுத்த வரைக்கும் வெள்ளம் பாதித்த புதுச்சேரி, கடலூர், விழுப்புரம், கள்ளக்குறிச்சி, திருவண்ணாமலை திருவண்ணாமலை, கிருஷ்ணகிரி போன்ற மாவட்டங்கள்ல அடுத்த எட்டு நாட்கள்ல இந்த வெள்ள நீர் படிப்படியாக குறைய தொடங்கும். இந்த வெள்ளத்திலிருந்தும் புயலிலிருந்தும் படிப்படியாக மீள்வதற்கான ஒரு வாய்ப்புகள் அமையும். அதே சமயத்துல நான்காவது சுற்று, ஐந்தாம் சுற்று மழைப்பொழிவு ஒரு சிறிய மழைப்பொழிவே அந்த மாவட்டங்கள் எல்லாம் பெரிய பாதிப்பை ஏற்படுத்தும். அதாவது புதுச்சேரி, கடலூர், விழுப்புரம், கள்ளக்குறிச்சி, திருவண்ணாமலை போன்ற மாவட்டங்கள் எல்லாம் இனி வரக்கூடிய நாட்கள்ல ஒரு ஐந்து சென்டிமீட்டர் பத்து சென்டிமீட்டர் மழைப்பொழிவு பரவலா மாவட்டம் முழுவதும் பெய்தாலே அதன் பாதிப்பும் அதன் தாக்கமும் அதிகமா இருக்கும். ஏன்னா பெரும் பாதிப்பை தற்போது வந்து சந்திச்சுட்டு இருக்காங்க. அந்த சூழல்ல மண்ணின் ஈரப்பதமும் வெகுவா அதிகரிச்சிருக்கும். நீர்நிலைகள் அனைத்துமே நிரம்பி இருக்கு. ஆஹ் இது மாதிரியான காலகட்டத்துல இனி வரக்கூடிய அடுத்தடுத்த சுற்றுகள்ல மேலும் எச்சரிக்கையாக இருக்க வேண்டியது அவசியம். அதே போல டெல்டா மாவட்டங்கள்லையும் பல இடங்கள்ல சம்பா பயிர்கள் கதிர் பறிய ஆரம்பிச்சிருச்சு. இனி ஆஹ் வந்து ஒரு தீவிரமான மழைப்பொழிவோ அல்லது கன மிக கனமழை இருந்தாலோ அது வந்து வேளாண்மை பணிகளை மேலும் வந்து பாதிப்படைய செய்யும் அப்படின்னு எதிர்பார்க்கப்படுது. ஆஹ் சென்னையை பொறுத்தளவுக்கு நீர்நிலைகள்ல நீர் இருப்பு கிட்டத்தட்ட அறுபது சதவீதத்துக்கு தாண்டி வந்துருச்சு. ஸோ இதன் காரணமா இந்த டிசம்பர் மாதத்தின் அடுத்தடுத்த சுற்றுகள் மக்கள் மிகுந்த எச்சரிக்கையுடன் இருக்க வேண்டும். மக்கள் மட்டுமல்லாது அரசும் அரசு துறை அதிகாரிகளுமே இனி வரக்கூடிய நாட்கள்ல சற்று எச்சரிக்கையாக இருப்பது, சற்று முன்னெச்சரிக்கை நடவடிக்கைகளை அந்தந்த சுற்றுகளுக்கு முன்னாடியே நம்ம ஏற்படுத்திக் கொள்வது அப்படிங்கிறது நல்லது. இது ஆக்கப்பூர்வமான முன்னேற்பாடா இருக்கணும். ஒரு புயல் சின்னம் உருவானால் உடனே தென்னை மரத்தின் மட்டைகளை வெட்டணும் அப்படிங்கிற அவசியமோ அல்லது வேளச்சேரி பிரிட்ஜில் காரை நிறுத்தணும், பால் பாக்கெட் வாங்கணுங்கிற அவசியமோ இல்லை. அதன் தாக்கம் எப்படி இருக்கும், நீர்நிலைகள்ல நீர் இருப்பு எப்படி இருக்கு, இது எவ்வாறு பயணிக்குது அப்படிங்கிறதெல்லாம் பார்த்து நீங்க அதற்கு தகுந்த முன்னேற்பாடுகளை மட்டும் எடுங்க. அச்சப்பட தேவையில்லை. அதே சமயத்தில் ஆக்கப்பூர்வமான முன்னேற்பாடுகள் தேவை. அடுத்து வரக்கூடிய இரண்டு வாரங்கள், குறிப்பா டிசம்பர் பத்தாம் தேதி முதல் இருபத்தி ஐந்தாம் தேதிக்கு இடைப்பட்ட நாட்கள்ல நமக்கு அடுத்தடுத்த சலனங்கள் உருவாகி மழையை கொடுக்கும். இந்த முதல் நான்காவது சுற்றை பொறுத்தளவுக்கு மழை தரும் நிகழ்வு டிசம்பர் பதினோராம் தேதி முதல் பதினாறாம் தேதி வரை நீடிக்கும் நீடிக்கும். அதனை தொடர்ந்து அடுத்தது பாத்தீங்கன்னா டிசம்பர் பத் பத்த பதினெட்டாம் தேதி அல்லது பத்தொன்பதாம் தேதி தொடங்கி இருபத்தி ஐந்தாம் தேதிக்கு இடைப்பட்ட நாட்கள்ல சற்று தீவிரமான நிகழ்வுக்கான வாய்ப்புகள் இருக்கு. அதாவது ஒரு புயல் உருவாவதற்கான வாய்ப்புகள் இருக்கு. டிசம்பர் இருபதாம் தேதி வாக்குல புயலுக்கான வாய்ப்பு அப்படிங்கிறது கடந்த இரண்டு மாதமாவே நம்ம குறிப்பிட்டு இருக்கோம். அந்த புயலின் தாக்கம் எப்படி இருக்கும், தீவிரத்தன்மை எப்படி இருக்கும், எந்த பகுதி நோக்கி நகரும் அப்படிங்கிறது இந்த நான்காம் சுற்று மழைப்பொழிவை சார்ந்துதான் அமையும். இதன் தாக்கம் எப்படி இருக்கு, அதன் இது எத்தனை நாட்கள் நமக்கு மழையை கொடுக்குது அப்படிங்கிறத பொறுத்து தான். ஆனால் நமக்கு அடுத்தடுத்து மழைப்பொழிவும் மழை நாட்களும் இருக்கு அப்படிங்கிறத மக்களும் விவசாயிகளும் அறிந்து கொண்டு அதற்கு தகுந்த முன்னேற்பாடுகள் எடுங்க. அடுத்து வரக்கூடிய எட்டு நாட்கள் தமிழகத்தில் வந்து மழையின் தாக்கம் சற்று குறைந்திருக்கும். பகல் நேரத்துல வெயிலும் இரவு நேரத்துல குளிரும் பனிப்பொழிவும் காணப்படும். அதே போல இந்த ஃபெஞ்சல் புயல் நீண்ட நாட்கள் நமக்கு அருகே இருந்து பிறகு நிலப்பரப்பிலும் மிக மெதுவா நகர்ந்திருக்கு. அப்ப வளிமண்டலத்துல கொஞ்சம் ஈரப்பதத்தையும் விட்டுட்டு போயிருக்கும். அதன் காரணமா பகல் நேரத்துல வெயில் அடிக்கும் பட்சத்துல ஆங்காங்கே ஆங்காங்கே ஓரிரு இடங்கள்ல மிதமானது முதல் சற்றே கனமழை, ஒரு பதினைந்து இருபது நிமிடங்களுக்கு கனமழைக்கும் வாய்ப்புகள் இருக்கு. அது பரவலா மாவட்டத்துல பெய்யாது, ஓரிரு இடங்கள்ல பெய்யும். அது இன்றும் நாளையும் ஒரு சில நாட்கள் எதிர்பார்க்கலாம். அதன் பிறகு அந்த மழையின் தாக்கமும் குறையும். இரவு நேரத்துல பனிப்பொழிவு, பகல் நேரத்துல வெயில், இந்த மாதிரியான சூழல் தான் அடுத்த சில நாட்கள். நான்காம் சுற்று பருவமழை டிசம்பர் பதினோராம் தேதி வாக்குல தொடங்க வாய்ப்பு. டிசம்பர் பத்தாம் தேதிக்கு பிறகு மீண்டும் வடகிழக்கு பருவமழை தீவிரமடைகிறது. அடுத்தடுத்த அறிக்கைகள் தொடர்ந்து வழங்கப்படும். அதை பார்த்து பயன்பெறவும். நன்றி.